இதுதான்டா மோடி! ஐரோப்பாவை ஈர்த்து உலக வல்லரசாக உருவெடுக்கும் இந்தியா! உலக அரசியலின் திசையை மாற்றும் பாரதம்! வல்லரசுகளுக்கு இடையிலான பனிப்போரும் வர்த்தக மோதல்களும் உச்சத்தை எட்டியிருக்கும் இந்த சூழலில் இந்தியா ஒரு அமைதி மற்றும் அதிகாரத்தின் மையமாக உருவெடுத்துள்ளது வியப்புக்குரியது. அமெரிக்காவின் கணிக்க முடியாத போக்கும் ஐரோப்பாவின் பாதுகாப்பு கவலைகளும் இந்தியாவை நோக்கி உலக நாடுகளை தஞ்சமடைய செய்திருப்பது நமது நாட்டின் வெளியுறவுக் கொள்கைக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகும். குறிப்பாக ஐரோப்பிய ஒன்றியத்தின் முக்கிய தலைவர்கள் அனைவரும் delhi யை நோக்கி வருவதும், இராணுவ தொழில்நுட்பம் பகிர்வில் இந்தியாவை ஒரு சமமான கூட்டாளியாக அங்கீகரிப்பதும் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் இந்தியாவின் ஆதிக்கம் எத்தகையது என்பதை உணர்த்துகிறது. மேற்கத்திய நாடுகள் தங்களுக்குள் பிளவுபட்டு நிற்கும் வேளையில் இந்தியாவோ தனது உற்பத்தி திறன், விண்வெளித்துறை சாதனைகள் மற்றும் டிஜிட்டல் தொழில்நுட்ப வலிமையால் உலக பொருளாதாரத்தின் அச்சாணியாக மாறி நிற்கிறது. சீனா மற்றும் ரஷ்யாவின் ஆக்கிரமிப்பு மனநிலைக்கு ஒரு வலுவான ஜனநாயக மாற்றாக உலக நாடுகள் இந்தியாவை தேர்ந்தெடுத்துள்ளன. இந்த நிலையில் வரும் ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி கையெழுத்தாக இருக்கும் இந்தியா ஐரோப்பிய ஒன்றிய பாதுகாப்பு ஒப்பந்தமானது இந்தியாவை உலக அரங்கில் ஒரு வெறும் சந்தையாக பார்க்காமல் ஒரு வலிமையான தொழில்நுட்ப வல்லரசாக அங்கீகரிக்கும் வரலாற்று சிறப்புமிக்க நகர்வாகும். இந்த ஒப்பந்தத்தின் மூலம் விண்வெளித்துறையில் இந்தியா முன் எப்போதும் இல்லாத உயரங்களை எட்டப்போகிறது. குறிப்பாக ஐரோப்பாவின் கலீலியோ செயற்கைக்கோள் கட்டமைப்புடன் இந்தியாவின் நாவிக் அமைப்பை இணைப்பதன் மூலம் விண்வெளி சார்ந்த உளவு மற்றும் தகவல் தொடர்பில் இந்தியா ஒரு உலகளாவிய மையமாக மாறும். இது வெறும் தொழில்நுட்ப பகிர்வு மட்டுமின்றி விண்வெளியில் பாதுகாப்பு சார்ந்த கண்காணிப்பு பணிகளில் இந்தியாவிற்கு தன்னாட்சியை வழங்குவதோடு இஸ்ரோவின் வணிக ரீதியான வளர்ச்சியையும் பன்மடங்கு உயர்த்தும். அதேபோன்று அதிநவீன ஆயுத தயாரிப்பில் makeinindia திட்டத்திற்கு இது மிகப்பெரிய உத்வேகத்தை அளிக்கும். Trump முன்னெடுக்கும் கடுமையான வர்த்தக போர்களுக்கு மத்தியில் இந்தியா ஒரு பாலமாக செயல்பட்டு உலக அமைதியையும் விநியோகச் சங்கிலியையும் நிலைநிறுத்துவது பாரதத்தின் பெருமையை உலக வரலாற்றில் அழியாத இடத்திற்கு இட்டுச் செல்கிறது. எவ்வித தடையும் இன்றி இந்தியா எடுத்து வைக்கும் இந்த ராஜதந்திர அடிகள் அது விரைவில் ஒரு முழுமையான உலக வல்லரசாக முடிசூடப் போவதை உறுதிப்படுத்துகின்றன. பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற நாடுகளின் முன்னணி பாதுகாப்பு நிறுவனங்கள் தங்களின் அதிநவீன ஜெட் என்ஜின் தொழில்நுட்பங்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல் கட்டுமான முறைகளை இந்தியாவிலேயே உற்பத்தி செய்ய தொடங்குவது இந்தியாவை உலகளாவிய ஆயுத ஏற்றுமதி மையமாக நிலைநிறுத்தும். இந்தியாவின் அபாரமான மனித வளமும் ஐரோப்பாவின் உயர்நிலை தொழில்நுட்பமும் இணையும் போது சைபர் பாதுகாப்பு மற்றும் செயற்கை நுண்ணறிவு சார்ந்த பாதுகாப்பு தளவாட உற்பத்தியில் இந்தியா ஒரு தனித்துவமான முத்திரையை பதிக்கும். இது இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டின் புதிய அதிகார மையமாக இந்தியா உருவெடுத்துள்ளதை உலகிற்கு உரக்கச் சொல்வதுடன் மேற்கத்திய நாடுகளே வியந்து பார்க்கும் வகையில் இந்தியாவின் இராணுவ மற்றும் விண்வெளி பலத்தை ஒரு புதிய உச்சத்திற்கு கொண்டு செல்லும் என்பதில் ஐயமில்லை.